நண்பர்களுக்கும் இன்றைக்கி நம்ம மன சீரியலில் சாரதா கிட்ட வந்து நுழைச்சி நுழைச்சி கேட்குறாப்புல காவேரி கங்காவும், கல்யாணம் பண்ணும்போது வந்து ரிஜிஸ்டர் பண்ணாமல் விட்டியா நீ கல்யாணத்தை அப்படின்னு வந்து சொல்லி இப்போ பயங்கரமாக இது பண்ணுறாப்புல. எனக்கு என்ன தெரியும் இதெல்லாம் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கலையா நீ? ஃபோட்டோ வந்து எடுத்தோம், எடுத்ததில் வந்து அந்த கொடைக்கானல் வீட்டில் மாட்டிச்சு, அதை அந்த பசுபதி பையன் உடைச்சிட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. என்னம்மா இப்படி லூசுத்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காப்புல. இந்த பாட்டி வந்து நம்ம சிந்துட்டையும் கிருஷ்ணாட்டையும் வந்து பேசியிருக்காப்புல. உங்களையும் இப்படி ஏமாத்தி பரிதவிக்கிட்டு விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு பயங்கர டென்ஷன், நம்மளை விட்டுட்டு அங்கே போய் பேசிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கூல் கூல் அப்படின்னு வந்து சொல்லி கூல் படுத்திக்கிட்டு இருக்காப்புல. இங்கிட்ட நம்ம கொஞ்சம் விஜய், கங்கா, அப்புறம் காவேரி 3 பேர் உட்காந்து பேசியிருக்காங்க. இந்த இப்பயே வந்து ஒரு இந்த பாதி பங்கு கேட்டு வராங்க, நாளைக்கு வந்து இதை கொடுத்தோம்னா தோட்டத்தோட இதுலையும் கேட்பாங்க, அதுக்கு என்ன பண்ணுறது, இப்படி ஒவ்வொன்றா அடிக்கிட்டே போவாங்கன்னா நம்மளால் நம்ம கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. இங்கிட்ட வந்து விஜய் வந்து அவங்க பாட்டி தாத்தா வந்து பார்க்குறாப்புல. ஐயோ இந்த கூட்டணியை பிரிக்கணும்னு சொல்லிட்டு உள்ளே வர்றாப்புல. மறுபடியும் வந்து காவேரி வீட்டு ஆளுகளை பற்றி பயங்கரமாக பேச நம்ம காவேரி உள்ளே புகுந்து, இது விஜய் உள்ளே புகுந்து காவேரிக்கு சப்போர்ட்டாக வந்து பேசுகிறாப்புல. பாட்டிக்கு கடுப்பாக தான் வருது, இங்கிட்டு சித்திக்கு கடுப்பாக தான் வருது. பட் இருந்தாலும் ஒரு வழியாக வந்து விஜய் பேசியே வந்து கூல் பண்ணுறாப்புல. கடைசி சிரிக்க வச்சுறாப்புல. அதோட முடியுங்க. பார்க்கலாம் நாளைக்கு ஒரு ஒரு எபிசோடு மிஸ் பண்ணாமல் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.